கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
ஏசாயா 54:7. இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக்கொள்வேன்.
Isaiah 54 verse 7. For a mere moment I have forsaken you, but with great mercies I will gather you.
அன்பான சகோதர சகோதரிகளே, ஆபிரகாமுக்கு 100 வயதில் ஈசாக்கு என்ற மகனை கொடுத்துவிட்டு கர்த்தர் பலியாக கேட்டபோது ஆபிரகாம் உடனே சம்மதித்தார். ஆனால் கர்த்தர் தன்னை கைவிட்டாரோ என்று உணர்ந்திருப்பார். ஆண்டவர் அவனை கைவிட்டாரா? இல்லவே இல்லை. அவனை பலி கொடுக்க விட்டுவிட்டாரா? இல்லவே இல்லை. தமது உருக்கமான இரக்கங்களால் சேர்த்து கொண்டார். பலியாடாக ஆடு கண்டுபிடிக்கப்பட்டு பலி செலுத்தப்பட்டது. கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். அதே போல எஸ்தர் என்ற ராஜாத்தியை மகாராணியாக அரியாசனத்தில் அமர்த்திவிட்டு தனது கணவனாகிய ராஜாவால் யூத ஜனங்கள் கொல்லப்பட வேண்டும் என்று சட்டம் இயற்றப்பட்ட போது மொர்தெகாயும் எஸ்தரும் கர்த்தர் தங்களை கைவிட்டாரோ என்று நினைத்திருப்பார்கள். ஆனால் ஆண்டவர் அவர்களை கைவிடவில்லை. கடைசி நேரத்திலே ஆண்டவர் அவர்களை தமது உருக்கமான இரக்கங்களால் சேர்த்து கொண்டார். காரியம் மாறுதலாய் முடிந்தது அல்லவா? நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் இமைப்பொழுது நம்மை கைவிட்டது போல நாம் பல நேரம் உணரலாம். ஆனால் ஆண்டவர் நம்மை கைவிடவே மாட்டார். தகப்பனும் தாயும் நம்மை கைவிட்டாலும் கர்த்தர் நம்மை கைவிட மாட்டேன் என்கிறார். ஆண்டவர் நம்மை தமது அன்பினால் தமது உருக்கமான இரக்கங்களால் அணைத்து கொள்வதாக இன்று வாக்களிக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம், ஜெபிப்போம், துதி பாடல்களை பாடுவோம். ஆமென். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்திற்காக ஸ்தோத்திரம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். குடிக்க அடிமைப்பட்ட வாலிப சமுதாயத்திற்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குடி பழக்கத்திலிருந்து, அந்த அடிமைத்தனத்திலிருந்து முற்றிலுமான விடுதலை நீர் அவர்களுக்கு கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். குடித்துவிட்டு தன்னை வளர்த்து ஆளாக்கிய அருமையான தந்தையை கொன்று போட்ட மகனுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. சொத்து பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வர தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை செய்வீராக. நீதிமன்றங்களில் நல்ல முடிவுகள் கொடுக்கும்படி பாரத்தோடு ஜெபிக்கிறேன். பெற்றோர்களும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சரிசமமாக சொத்துக்களை பகிர்ந்து கொடுக்கக்கூடிய கிருபை உள்ள மனதை தந்தருளும். உம்முடைய சமூகத்திலே குடும்பங்களில் உள்ள சொத்து பிரச்சனைகளுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். நீர் கர்த்தாவே ஒரு முடிவை தரும்படியாய் ஜெபிக்கிறேன். குடும்பங்களை ஆசீர்வதியும், சமாதானத்தை தாரும். எங்கள் ஜெபங்களை இயேசுவின் மூலமாய் ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.